சுன்னாகம் பகுதியில் உள்ள கிணறுகளில் எண்ணெய் மற்றும் கிரீஸ் கலந்துள்ளமையை உறுதிப்படுத்தும் வகையிலான ஆய்வு அறிக்கைகளை நேற்று நாம் வெளியிட்டிருந்தோம். யாழ் நிலக்கீழ் நீரில் எண்ணெய் கலந்துள்ளமை பல்வேறு வகையில் உறுதிப்படுத்தப்பட்ட போதிலும் அதற்கான தீர்வு இதுவரை வழங்கப்படவில்லை.
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் பல நிறுவனங்கள் இந்த பிரச்சினை குறித்து ஆராய்ந்து பல்வேறு அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளன. சுன்னாகம் மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளில் உள்ள கிணறுகளில் எண்ணெய் மற்றும் கிரீஸ் ஆகியன கலந்துள்ளமை அந்த அறிக்கையில் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தன. எனினும் அந்த பிரச்சினை குறித்து தீர்வொன்று எட்டப்படாமையினால் இது பாரியதொரு பிரச்சினையாக இன்று உருவெடுத்துள்ளது. சுன்னாகம் மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளுக்கு சென்ற எம்மால் இந்த பிரச்சனையின் ஆழத்தினை புரிந்து கொள்ள முடிந்தது. அதற்கான சான்றுகளே இவை. நீரில் மாத்திரமின்றி மண்ணிலும் கருப்பு நிறத்திலான எண்ணெய் படிமங்கள் காணப்படுவதாக பிரதேச மக்கள் கூறிய நிலையில் அது குறித்து நாம் கவனம் செலுத்தினோம். அதன்படி இவ்வாறான கருப்பு நிற மண்கட்டிகளை எம்மால் காணக்கூடியதாக இருந்தது. இந்த பிரச்சினை நீர் மாத்திரமன்றி மண் வளத்தையும் பாதிக்கின்றமை மனித குலத்துக்கே ஆபத்தை ஏற்படுத்துவதாக அமைகின்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்று பிரதேச செயலக பிரிவுகள் இந்த பிரச்சனையை எதிர்கொண்டிருந்த போதிலும் அடுத்த ஏழு மாத காலத்துக்குள் இந்த பிரச்சனையின் தாக்கம் ஒன்பது பிரதேச செயலக பிரிவு வரை பரவியுள்ளது.
ஏறக்குறைய ஏழு கிலோமீட்டர் சுற்றுவட்டார பிரதேசத்தினை வந்து பாதித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில முதலாவதாக இந்த பாதிப்பு உணரப்பட்டிருந்த பொழுதும் ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினாலாம் ஆண்டு கால பகுதிகளில இரண்டு கிலோமீட்டர் சுற்றுவட்டார பிரதேசங்களில இந்த பாதிப்பு உயர்வாக நுகரப்பட்டிருந்த பொழுதும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இறுதி ஆண்டு கால பகுதியில இதனுடைய செறிவு மிக அதிவிய அதி விரைவாக எங்களை எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு விரைவாக பரவி இன்றைக்கு ஏழு கிலோமீட்டருக்கு அப்பால கடற்கரை அண்டிய காங்கேசந்துறை பிரதேசம் வரைக்கும் இதனுடைய செறிவினுடைய தாக்கம் வந்து அதிகரித்திருக்கிறதாக பொதுமக்களாகிய எங்களால உணரப்பட்டிருக்கு.
யாழ் நிலக்கீழ் நீர் பிரச்சினை மிக வேகமாக பரவி வருகின்ற போதிலும் இதுவரை எவரும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதே மக்கள் எதிர்ப்புக்கான காரணமாகும்.
இது கிணற்றிலிருந்து வெளியேறும் நீர் செல்லும் பகுதி. இதில் ஒரு வகை கருப்பு நிறத்திலான திரவ பொருள் படிந்திருப்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது தற்போது யாழ் குடா நாட்டில் நிலக்கீழ் நீரில் வருகின்ற எண்ணெய் என இந்த பிரதேச மக்கள் அச்சம் கொள்கின்றனர். இதனால் தமது எதிர்கால சந்ததியினர் பாதிக்கப்படுவார்கள் எனவும் இந்த பிரதேச மக்கள் அச்சப்படுகின்றனர். இதற்கு அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்த பிரதேச மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. Newsfirst செய்திகளுக்காக சுன்னாகத்திலிருந்து ரஞ்சன் அருண் பிரசாத்.